இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போகிறோம் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் ஊகித்திருக்கலாம். ஆனாலும் நாங்கள் கதைக்க போகிற தலைப்பு நாளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை. ஆகவே நாளை பரீட்சை என்பதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் அதை பற்றி கதைக்கலாம். ஏனென்றால் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இலங்கையை பொறுத்தவரை பாரி ஒரு பெரும் ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடக்கின்ற ஒரு பரீட்சை. அதாவது பல பெற்றோர்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு பரீட்சை தான் சொல்ல வேண்டும். பெற்றோருடைய கௌரவத்தை, பெற்றோருடைய அந்த தன்மானத்தை காப்பது போன்ற ஒரு பரீட்சையாக அது பார்க்கப்படுகின்றது பல இடங்களிலே. இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு எவ்வளவோ காலமாக பிள்ளைகளை தயார்படுத்தி இருப்பார்கள் பெற்றோர்கள். அதாவது தரம் 3இலிருந்து, ஏன் இப்பொழுது தரம் 1இலிருந்தே பிள்ளைகளை அப்படியே தான் சொல்லி வளர்க்கிறார்கள் பெற்றோர்கள். தரம் 1க்கு சேர்த்தாலே நீ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண வேணும் என்று சொல்லி அதை ஆசை காட்டி அதற்கு இதெல்லாம் வேண்டி தருவோம் அதெல்லாம் வேண்டி தருவோம்னு சொல்லி தான் பிள்ளைகளை பாடசாலைகளுக்குள்ளே நுழைத்து இப்படியே அவர்களுக்கு ஒரு போட்டி பரீட்சையை மனதிலே அதி தீவிரமாக கொண்டு வந்து அந்த பரீட்சைகளை பிள்ளைகளை சித்தி பெற வைப்பது என்பது அல்லது சித்தி பெற வைக்க வேண்டும் என்ற ஆவல் பல பெற்றோரிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இன்று வரை முடிவில்லாமல் தொடர்கிறது. எங்களுடைய நாட்டிலும் புலமை பரிசில் பரீட்சைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அரசாங்கம் திட்டம் திட்டிக் கொண்டிருந்தது. அப்படி ஒரு தகவலும் கூட கசிந்தது. இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை போட்டி பரீட்சையாக இல்லாமல் சாதாரண ஒரு பரீட்சையாக நடத்தலாம் என்கிற ஐடியாக்கள் கொண்டு வந்தாலும் இருப்பினும் அந்த முறை இன்னும் தவிர்க்கப்படாமல் பரீட்சையாகவே நடந்து கொண்டிருக்கிறது. போட்டி பரீட்சைங்கிற போது, அதாவது போட்டி பரீட்சை என்றது என்னத்துக்கு சொல்ல வருவோம் என்றால் இந்த இத்தனை வெட்டு புள்ளிகளுக்கு மேல் எடுக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு தான். ஆனால் சாதாரணமாக இந்த பரீட்சையிலே 75 புள்ளிகள் நினைக்கிறேன். பெரும்பாலும் 75 புள்ளிகள் எடுத்தாலே சித்தி தான். 70 புள்ளிகளுக்கு மேலே, அதாவது ஒரு பரீட்சை ஒரு தாளில் 35, இன்னொரு பரீட்சை தாளில் 35 என்றால் 70 புள்ளி. 70 புள்ளி எடுத்தாலே சித்தி என்கின்ற ஒரு விடயம்தான் இருக்கிறது. ஆனால் நம்மவர்கள் அந்த வெட்டு புள்ளிக்கு மேல் எடுத்தால் தான் கௌரவமாக பார்க்கிறார்கள். நாளைக்கு பிள்ளைகள் வந்து பரீட்சை எழுத போகிறார்கள். அதற்கான தயார்படுத்தல்கள் எல்லாம் பெற்றோர்கள் கொடுத்து கொண்டிருப்பார்கள், ஆசிரியர்களுக்கான தயார்படுத்தல்களை வழங்கி இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆலோசனை சொல்ல வேண்டுமாக இருந்தால் இன்று நீங்கள் உண்மையிலே வந்து ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு பொழுது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாளை எழுத போன்ற பிள்ளைகள் நீங்கள் கொஞ்சம் இன்று ஓய்வெடுக்க வேண்டும், நன்றாக நித்திரை கொள்ள வேண்டிய ஒரு பொழுதாக அமைகிறது. என்றால் நீங்கள் இன்று நன்றாக ஒரு தூக்கத்தை கொண்டால்தான் நாளை காலையில் ஃப்ரெஷ்னஸ் ஆக, அதாவது நீங்கள் ஒரு என்ன சொல்வது, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் காலையில் எழும்பி பரீட்சையிலே போய் பரீட்சையில் எந்தவித குழப்பமும் இன்றி பரீட்சை வினா தள்ளி வந்து நீங்கள் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றைய நாளில் நல்ல ஒரு ஓய்வு உங்களுக்கு தேவைப்படுகிறது. இவ்வளவு நாளும் நல்ல நன்றாக படித்திருப்பீர்கள், இரவிரவாக படித்திருப்பீர்கள், காலை எழும்பி 4 மணிக்கெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆகவே இன்றும் நீங்கள் நாளை பரீட்சை என்பதற்காக விழுந்து விழுந்து படிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு உண்மையிலே உங்களுக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகிற நாளாக இன்றைய நாளை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அது பெற்றோர்களும் அந்த விடயத்திலே கவனம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் நித்திரை இல்லாமல் படிப்பது அல்லது காலை வழியில் அதிகாலையிலே என்று படிப்பது என்பது எல்லாம் கொஞ்சம் உடலுக்கு வந்து அவர்களுக்கு உஷ்ணங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம். அல்லது மனதளவிலே இந்த நேரம் படிபடி என்று சொல்லி ஆக்கினை கொடுக்கிறார்கள், நாளை பரீட்சை இன்றைக்கும் படியா என்ற ஒரு நிலைப்பாட்டிலே பிள்ளைகளுக்கு கேள்வி எழலாம். பிள்ளைகள் பலவிதமான ஐயங்கள் கொண்டிருப்பார்கள். அந்த ஐயங்களை வேண்டுமென்றால் அவர்கள் மீட்டு பார்க்கலாம். இன்றைய நாளிலே இந்த கேள்வி வரலாம், இந்த வினா வரலாம் என்றால் அந்த கேள்விகளை மாத்திரம் மீட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்று உணவுகள், நீங்கள் சாப்பிடுகின்ற உணவுகளும் வந்து கூடுதலாக உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவுகளாக நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இப்பொழுது வந்து டியூஷன்களிலே வந்து இந்த கருத்தரங்கள் எல்லாம் இல்லை, பரீட்சை வைப்பதெல்லாம் இல்லை, நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே பிள்ளைகள் வந்து வீடுகளில் இருக்கின்ற ஏதாவது அவர்களுக்கு தோணும், சாப்பிட தோணும் அல்லது பொழுதுபோக்காக இருக்க கழிக்க தோணும். அந்த நேரங்களில் வந்து கண்டகன உணவுகளையும், அதாவது உடலுக்கு ஒத்து வராத உடலுக்கு ஆரோக்கியக்கேடான உணவுகளை தயவு செய்து இன்றைய பொழுதிலே உட்கொள்வதை நீங்கள் அறவே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். என்றால் நாளை பரீட்சை, அது பரீட்சைக்கு போகின்ற பொழுது எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் நீங்கள் போக வேண்டும். அது வயிற்று வலியாக இருக்கக்கூடாது, காய்ச்சல் வரக்கூடாது, தலைவலி வரக்கூடாது. பெற்றோர்கள் உங்களுக்காக இவ்வளவு தூரம் தங்களை வருத்தித்தான் இந்த பரீட்சை எழுத வைக்கிறார்கள். உண்மையிலே பிள்ளைகள் பரீட்சையில் மனம் ஒத்து படித்து எழுதுகிறார்கள் என்பதற்கு அப்பால் பெற்றோர்களுடைய பெரிய ஒரு என்ன சொல்வது எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த பரீட்சை நடக்கிறது. பிள்ளைகள் இன்றைய உணவுகள் முறையிலே கொஞ்சம் கவனங்களை அதிக கவனமாக செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் உங்களுடைய பரீட்சை மண்டபத்துக்கு செல்கின்ற பொழுது நீங்கள் பரீட்சை வினாத்தா, அதாவது உங்களுக்கு பரீட்சை விடயங்கள் பற்றி ஆசிரியர்கள் சொல்லியிருப்பார்கள். உங்களுக்கு எத்தனை மணிக்கு பரீட்சைனால் நீங்கள் கூடுதலாக அந்த பரீட்சை மண்டபத்திலே ஒரு 15 நிமிடத்துக்கு முன்னதாகவே இருக்கக்கூடியதாக நீங்கள் செல்ல வேண்டும். அல்லது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு போய் நிற்பது நல்லது. ஏன் என்று சொல்லுகிறோம் என்றால், இன்று வீதிகளிலே விபத்துக்கள் அதிகமாக நடக்கிறது, போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுகிறது, எங்கெங்கே என்னென்ன நடக்கும் என்று தெரியாது. அது திடீரென நாங்கள் அறக்க பறக்க ஓடுகின்ற பொழுது எங்களுக்கும் ஆபத்து, எங்களை நோக்கி வருகின்ற வாகனங்களாலும் எங்களுக்கு ஆபத்து, எங்களால் அவர்களுக்கும் சில வேளை ஆபத்து வரலாம். ஆகவே இந்த அறக்க பறக்க ஓடாமல் காலையிலே வடிவாக நிதானமாக எழுந்து படிக்கவே, காலையிலே படிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் ரிலீஃபாகவே வந்து பரீட்சைக்கு தயாராக வேண்டியதுதான். அதாவது குளித்து சாமியை கும்பிட்டு கோயிலுக்கு செல்வர்கள் அருகில் உள்ள கோயில் அல்லது போகிற இடத்தில் கோயிலுக்கு செல்கின்றவர் வேலைக்கே அந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று வணங்கி பெரியோரிடம் ஆசி வேண்டுங்கள். அது மிக முக்கியமானது. பெற்றோரிடம் ஆசி என்பதும் மிக முக்கியமானது. ஆசியை வேண்டி உங்களுடைய பரீட்சை உபகரணங்கள் என்னென்னலாம் கொண்டு வர சொன்னார்களோ, பரீட்சைக்கு என்னென்ன தேவைப்பாடுகள் இருக்கிறதோ, என்னென்ன உபகரணங்கள் கருவிகள் எல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் அதாவது நாளைக்கு தானே பரீட்சை, நீங்கள் முதலே இன்று காலையிலேருந்து அதற்கான ஆயத்தங்களை செய்து ஒரு இடத்துல வைத்து விடணும், ஒரு குழப்பமும் இல்லாமல். சுற்றெண்ணை தெளிவாக பரீட்சை தாள் எழுதணும், அதுவும் மிக முக்கியம். சுற்றெண்ணை மாறிக்கறி என்ன சொல்வது குழப்ப வேண்டாம். உங்களுக்கான சுற்றெண்ணை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக பிரதானமான, தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரீட்சை மண்டபத்துக்கு முற்கூட்டியே சென்று விடுங்கள். பெற்றோருடனும் சரி, பாதுகாப்பாகவும் சரி, நீங்கள் தனியே செல்வதாக இருந்தால் அதற்கான பாதுகாப்புடன் விரைவாக, அதாவது விரைவாக என்பது வேகமாக அல்ல. நீங்கள் இப்போ 8:30 உங்களுக்கு எப்போ பரீட்சை நேரம் சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா, அதற்கு அரை மணி நேரத்துக்கு முதல் அல்லது 15 நிமிடத்துக்கு முதல் நீங்கள் அந்த மண்டபத்துக்கு சென்று விடுங்கள். அந்த நேரத்திலே வந்து நீங்கள் அங்கே செல்கின்ற பொழுது அதற்கான உரிய பாதுகாப்புகளை மேற்கொண்டு செல்ல வேண்டும். வாகனங்களில் செல்கின்ற பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோருடன் செல்கின்ற பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். காலை உணவையும் சரியான சமிபாடு, அதாவது நல்ல ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடலுக்கு வந்து கடினமான உணவுகளை அந்த நேரங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பரீட்சை நேரங்களிலே இலகுவாக சமிபாடு அடையக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கிரீம் வகைகள், சாக்லேட், ஸ்கேண்டோஸ் இதெல்லாம் அவசியப்படாத ஒரு உணவுகளாக இருக்கும் பரீட்சை நேரங்களிலே. அடுத்து நீங்கள் பரீட்சை மண்டபத்துக்குள்ளே சென்று உங்களுக்கான அந்த ஒதுக்கப்பட்ட இடத்திலே அமர்ந்து உங்களுடைய பரீட்சை வினாத்தாளிலே வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் அறிவுறுத்தல்கள் இருக்கிறதோ அந்த அறிவுறுத்தல்களை நீங்கள் பின்பற்றி பரீட்சை எழுத வேண்டும். மிக முக்கியமாக அந்த பரீட்சை வினாத்தாளில் நீங்கள் சரியான விடையின் கீழ் கோடிடுக என்றிருந்தால் நீங்கள் சரியான விடையின் கீழ் கோடிட வேண்டும். புள்ளியிடுங்கள், அதாவது சரி என்ற அடையாளம் இடுங்கள், அது பிழை என்ற அடையாளம் இடுங்கள் என்றிருந்தால் தெளிவாக வாசிக்க வேண்டும். சரி என்கின்ற அடையாளம் அல்லது பிழை என்கின்ற அடையாளத்தை இடுங்கள் என்றால் அதை சரியாக வாசித்து நீங்கள் பதிலளிக்க வேண்டும். என்றால் பலரும் வந்து அவசரத்திலே வந்து வினாத்தாளை வாசிக்கின்ற பொழுது மேலோட்டமாக வாசித்து விட்டு சரி கோடு போடத்தானே சொல்லியிருக்கின்ற கோடு போடுவார்கள். ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும் சரியானபடியே அந்த கூண்டுக்குள்ளே எழுதுங்கள் என்று அதை நீங்கள் சரியாக வாசித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி என்றால் சரி என்ற அடையாளமிடவும், பிழை என்றால் பிழை என்ற அடையாளமிடவும் என்றால் அடையாளம் தான் இடவும். நீங்கள் சரி என்று எழுதக்கூடாது, அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போன்று இந்த பரீட்சை தாளை வந்து இந்த பல தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை எழுதுகிற மாணவர்களுக்கு பல கேள்விகளுக்கு வந்து சரியான பதில் குறிப்பாக எழுதுவது பலரும் வந்து தவறு விடுகிற விடயம் எங்க என்றால் இந்த litre, milli litre, kilogram, gram என்றதில் வந்து பின்னுக்கு எழுத மாட்டினோம். ஒரு கேள்விக்கு வந்து இத்தனை 5 கிலோகிராம் தான் விடையன்னா 5 என்று போட்டு வந்துருவினோம். அந்த கிலோகிராம் என்றதெல்லாம் நாங்கள் எழுதணும், சரியாக எழுதணும். அதில் இன்னொரு முக்கிய விஷயம், இப்போ சுட்டெண்ண தெளிவாக எழுதணும், அதான் இன்னொரு பிரதான விடயம். அதிலும் இன்னொரு விடயம், உங்களுடைய கையெழுத்துக்கள் எழுத்துக்கள் வந்து தெளிவாக இருக்கணும். உங்களுடைய பரீட்சை வினாத்தாளை ஒருவர் திருத்த எடுக்கிறார் என்றால் அவர் முகம் சுளிக்கக்கூடாது. பார்த்துட்டு சே ஏதோ ஒரு பேர் என்ன எழுதி வச்சுக்கலாம் சொல்லி பார்த்து அவர்கள் மனம் உடையாத அளவிற்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் என்றால் அதற்கான விடைகளை சரியாக தெளிவாக வெட்டுக்கொத்துகள் பிள்ளைகள் அவ்வாறு இல்லாமல் நீட்டாக எழுத வேண்டும். உங்களுக்கு ஒரு பரீட்சைத்தாள் தந்தாச்சு, நீங்க வாசிச்சோன்னு போறீங்க. முதல்ல கடினமான கேள்விகள் தான் இருக்குன்னு நினைச்சா நீங்க என்ன செய்யணும்னா அதை விட்டுட்டு இலகுவான கேள்விகள் உங்களுக்கு சுகமாக அல்லது உங்களுக்கு தெரிந்த கேள்விகளுக்கு முதல் பதிலளித்து நீங்க போக வேண்டும். ஏன்னால் நேரம் அங்கே உங்களுக்கு ஒரு தரப்பட்ட நேரத்துக்குள் தான் நீங்கள் பரீட்சை செய்ய வேண்டும் இல்லையா? ஆகவே உங்களுக்கு இலகுவான வினாக்களுக்கு நீங்கள் அப்படியே விடையளித்துக் கொண்டு போய்விட்டு அடுத்து திருப்பி வருகின்ற பொழுதுதான் நீங்கள் அந்த கடினமான வினாக்களுக்கு விடையளிக்க பழக வேண்டும். அப்படியே கடினமான வினாக்களும் உங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதுனால ஒரு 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 பொதுவான உங்களுக்கு ஓரளவு இதுதான் சரி வரும் நினைக்கின்ற விடைகளை எழுத வேண்டும். ஆனால் பரீட்சை விடைத்தாளே, அதாவது விடைத்தாள் உங்களுக்கு தரப்பட்ட விடைத்தாளே நீங்கள் வினாக்களுக்கு விடை அளிக்காமல் விடக்கூடாது. அதுதான் மிக முக்கியம். உங்களுக்கு திறமை இந்த புலம்பெயர்சல் அதிலே எழுதக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக பேப்பர்லேயே தான் எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவை நீங்கள் விடையை எழுதாமல் விடாதீர்கள். உங்களுக்கு தெரிந்ததோ தெரியாமலோ ஒரு கேள்வி இருந்தாலும் ஏதோ ஒரு தெரிந்த விடையை பொருத்தமான விடையை நீங்கள் எழுதிவிட்டு வர வேண்டும். அது மிக கவனமாக இருக்க வேண்டும். என்றால் பலரும் வந்து செய்கிற தவறு தெரியாவிட்டால் அப்படியே விட்டு விடுவார்கள். ஓரளவு உங்களுக்கு தெரியும், ஊகித்து ஓரளவு இந்த விடை சரி வரும் என்று நினைத்தால் அந்த விடையை எழுதிவிட வேண்டும். என்றால் சில விட அந்த விடை கூட சரியாக வரலாம். ஆகவே இறுதி நேரத்தில் அவசரப்படாமல் முதலில் நிதானமாக இலகுவான வினாக்களுக்கு விடைகளை அளித்துவிட்டு பின்பு நீங்கள் இந்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வரலாம். அதிலும் கணித பகுதி என்று வந்தால் பலர் வந்து செய்கை முறைகளிலே நீண்ட நேரத்தை மெனக்கெடுத்துக் கொண்டிருப்பார்கள், மற்ற வினாக்களை விட்டு விடுவார்கள். ஆகவே எல்லாவற்றையும் புரிந்து நீங்கள் செய்ய வேண்டும். அந்த நேரத்துக்குள்ளே எல்லா விடயங்களையும் அவதானித்து செய்ய வேண்டியது உங்களுக்கு ஒரு அவசியப்பாடாக இருக்கிறது. அதே மாதிரி பரீட்சை மண்டபத்திலே இருந்து அந்த விளையாட்டு எண்ணங்களை அழி எறிஞ்சு விளையாடி கொண்டிருப்பது, பேப்பரை திருப்பி திருப்பி பார்க்கறது, இன்னும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கணும் ஒன்று கிளம்பி செய்கிற தவறு, திரும்பி திரும்பி இந்த ஃப்ரெண்ட் இருக்கிறானோ, பரீட்சை எழுதுறானோ, அவன் எழுதிட்டானோ, நான் எழுதுறேன், அவனுக்கு கூட மார்க்ஸ் வேணும், எனக்கு கூட மார்க்ஸ் வேணும்னு திரும்பி திரும்பி பார்க்குற சர்ட்டில் எல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தந்த பேப்பரை நீங்கள் வடிவா வாசிச்சு நீங்களே வடிவா பார்த்து அதுக்கான வினாக்களுக்கான விடைகளை எழுத வேண்டும். தெரியாதுன்னா அப்படியே முழிச்சுக்கொண்டு கன நேரமாக இருக்கக்கூடாது அந்த இடத்துலேயே. அடுத்தடுத்த கேள்விகளுக்கு நீங்கள் வினாக்களை பார்த்து பார்த்து விடையளிச்சு கொண்டே இருக்கணும். அது மிக முக்கியம். அது மட்டுமில்லாமல் ஒரு கேள்வி நீங்க படிச்சது கிட்ட வந்துட்டு ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா சிலர் அதையே யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. எது இலகுவா இருக்கோ அதுக்கெல்லாம் வினா அளித்து போட்டு நீங்க அடுத்த இடத்துக்கு வரலாம். அடுத்து இன்னொரு பக்கம் இன்னொரு விடயம், அந்த கட்டுரை எழுத வரும், அதுல வாக்கியங்கள் கவனம், எழுவாய் பயனிலைகள் அந்த விடயங்களிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். அவை உங்களுக்கு இடைவேளை விடுகிறது என்று சொன்னால் அந்த இடைவேளையிலே வந்து நீங்கள் நடந்து முடிந்த பரீட்சை பற்றி சிந்திக்கக்கூடாது. முடிஞ்ச பரீட்சை பேப்பரில் நீங்கள் எழுதினது உங்களோட நண்பர்கள் சொல்வார் இதாண்டா சரி அதாண்டா சரி என்ற போட்டு குழப்புறது, ஐயோ எனக்கு பிள்ளை வரப்போதுமா நான் பாஸ் பண்ண மாட்டேன்னு அதுலேயே ஒப்பேற வைக்கிற சில பேர் இருப்பாங்க. அது இல்லை, அடுத்து அதை நாங்கள் யோசிக்கவே கூடாது. முடிஞ்சது முடிஞ்சதுதான். அடுத்த பேப்பர் வரப்போதுன்னா அதை நாங்கள் சரியா வாசிச்சு எழுதணும். பகுதி ஒன்று என்கின்ற பொழுது உங்களுக்கு விடைகள் வந்து 4 விடை தருவார்கள். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள் ஒரு தவறும் செய்யாமல் அதுக்கு வந்து வெட்டி கொத்தாமல் ஒரு விடைக்கண்டா ஒரு விடைக்கு தான் நீங்க தெரிவு செய்யணும். உங்களுக்கு குழப்பமா இருக்குன்னா அதை நீங்க அதுக்கு மாதிரி அழிப்பான பாவிச்சு அழிக்கலாம், அல்லது உங்களுக்கு என்ன சொல்லி பிள்ளைய விட்டா என்ன செய்ய சொல்லி டீச்சர் சொல்லிருக்கோம் அதன்படி செய்யணும். அதே நேரத்துல விடை அழிக்காம வந்துடாதீங்க. 4 விடை வர்ற பேப்பர்ல வந்து நீங்க விடை அழிக்காம இருக்கக்கூடாது முக்கியமா. ஏன்னா ஏதோ ஒரு விடை உங்களுக்கு சரியா வர வாய்ப்பு இருக்கலாம். நீங்கள் சில விட உங்களோட விட கூட சரியா வரலாம், நீங்க கீறுற விட கூட சரியா வரலாம். நம்ம ஒன்றுமே வந்து நீங்க விடை அழிக்காம வந்துடாதீங்க. முடிஞ்ச வரை எல்லா 40 வினாக்களாக இருந்த எம்சிக்கும் அந்த 40க்குமே நீங்க விடை அழிச்சே ஆகணும். அது மிக முக்கியம். வந்து நேரம் இருக்குத்தானேன்னு செய்து போட்டு பிராக்க பார்க்குறாரு. திருப்பி திருப்பி சொல்ற விஷயம், சிலர் வந்து கட்டித்தனமா எங்களுக்கு சுகமா வந்துட்டு இலகுவா வந்துட்டு கடினம் இல்லை நான் செய்துட்டேன்னு சொல்லி ஒரு தரத்திலே செய்து போட்டு அப்படியே படுத்திருக்கிறவையும் இருக்கணும். அதெல்லாம் தவறு. உங்களை பரீட்சை நேரம் முடியும் வரை நீங்கள் உங்களோட பரீட்சை மீண்டும் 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 வினாக்களை வாசிச்சு கொண்டே இருக்கலாம். கஷ்டமான வினாக்கள் வந்து அதை வாசிச்சு வாசிச்சு அதை புரியும் வரை விடைகளை எழுதும் வரை நீங்கள் அதை வாசிச்சு கொண்டே இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பரீட்சை முடிஞ்சு போகின்ற பொழுதும் அந்த பரீட்சையை பற்றி குழப்பாமல் நீங்கள் வீடுகளுக்கு சென்று பெற்றோரையும் குழப்பாமல் இருக்கணும். அது மிக முக்கியம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல உண்மையிலே வந்து பரீட்சை என்று சொன்னால் எல்லோருக்கும் வந்து பிள்ளைகள் எல்லாம் வந்து பதற்றம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள், பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தாங்களுடைய பரீட்சையை நினைத்து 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 பயந்து கொண்டிருப்பார்கள். உண்மையிலே நாங்கள் படித்த விடயங்கள் தான் அந்த பரீட்சையில் வரப்போகின்றது. நாங்கள் அவற்றுக்கு தான் பதிலளிக்க போகின்றோம். சிலர் என்ன செய்வார்கள், பயத்திலேயே அந்த கேள்விகளை சரியாக வாசிப்பதில்லை. சில சமயங்களில் வந்து சரியாக வாசித்தாலும் அதிகமாக வந்து டென்ஷன் பட்டு கொண்டிருப்பது வந்து அந்த பரீட்சை ரீதியான பதகளிப்பு சிலருக்கு தானாகவே இருந்து விடுகின்றது. ஆனால் நாங்கள் எந்த ஒரு பதற்றமுமே படுத்தவில்லை. நாங்கள் சரியான நேரத்தில் வந்து அந்த இடத்திற்கு சென்று சரியாக அந்த பரீட்சை கேள்விகளை வந்து வாசித்து எழுதுவதன் மூலம் வந்து நாங்கள் நல்ல புள்ளிகளை வந்து பெற்றுக்கொள்ள முடிகின்றது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், முதலில் பென்சில் எடுத்து எல்லாவற்றுக்கும் வந்து நாங்கள் ஆன்சரை எழுதிவிடுவோம். பின்னர் வந்து அது முடிந்ததன் பிற்பாடு, நான் சரியாக எழுதி முடித்ததன் பிற்பாடு அழித்து விட்டு பேனையால் எழுதுவோம் என்று சொல்லி எல்லாம் சிலர் செய்கின்ற அந்த வேலைகள் இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே சிலர் பரீட்சை எழுதி முடிப்பதற்கே அந்த நேரம் முடிந்து விடுகின்றது. பின்னர் அதனை அழித்து விட்டு பேனையால் எழுதுவோம் என்று சொல்லுகின்ற போது வந்து அந்த விடையும் அழிக்கப்பட்டு விடுகின்றது. மாறாக பெண் அதாவது வந்து அந்த எழுதுகருவி வந்து மாற்றப்பட்டு எழுதப்படுகின்ற போது அந்த விடயத்தையும் மேற்கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது. ஆகவே சிந்தித்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சிறுவர்களாக இருந்தால் கூட நாங்கள் எங்களுக்கு சரியாக தெரிந்த விடைகளை நாங்கள் பேனையால் எழுதுவதில்லை, அல்லது வந்து ஒரு குறித்த எழுதுகருவியால் இதனால் நாங்கள் எழுதப் போகின்றோம் என்று திட்டமிட்டு எழுத வேண்டும். மாறாக நாங்கள் இரண்டையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் அதுவே எங்களுக்கு பதற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை வழிநடத்துவதில் முக்கிய பங்கு பெறுபவர்களாக இருக்கிறார்கள் இந்த பரீட்சை நேரங்களில். இன்றைய நாளில் சில பெற்றோர்கள் கூறலாம், பரீட்சைக்கு இன்னும் குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் தான் இருக்கின்றது, ஆகவே நீ அந்த குறிப்பிட்ட மணி நேரம் மாத்திரம்தான் படிக்க வேண்டும், படி என்று சொல்லி சொல்லி அந்த பிள்ளைகளை தொடர் தேர்ச்சியாக படிக்க சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கலாம். மாறாக அந்த பிள்ளைகள் இவ்வளவு காலமும் படித்தார்கள், இன்று அவர்கள் ஓய்வெடுப்பதனால் தான் நாளை அவர்கள் பூரண மனத்தோடு, அதாவது சந்தோஷத்தோடு பரீட்சை எழுத முடியும். சிறிய சிறிய சந்தேகங்கள் இருக்கின்ற போது அதனை தீர்த்து கொள்ளலாமே தவிர தொடர்ச்சியாக இரவு பகலாக படித்துக் கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் பரீட்சை அந்த மண்டபத்தில் தூக்கம் வந்து விடலாம், நித்திரை கொண்டு விடக்கூடிய சில நடைமுறைகளும் இருக்கின்றது. சில விடயங்களை நாங்கள் பார்த்தும் இருக்கின்றோம். பல மாணவர்கள் இரவிரவாக படித்துவிட்டு காலையில் பரீட்சை மண்டபத்தில் வந்து நித்திரை கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாடு கூட இருக்கின்றது. பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும், பிள்ளைகளை சரியாக வழிநடத்த வேண்டும். இன்றைய நாளில் பிள்ளைகள் அதிகபட்சமாக சுமைகளை கொடுக்காது பிள்ளைகள் தங்களுக்கு பிடித்தபடி அந்த பரீட்சைக்கு தயாராகுவதற்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் சில பிள்ளைகள் பயத்தின் காரணமாகவோ அல்லது வெவ்வேறு காரணங்களினால் வந்து உணவுகளை உட்கொள்ளாமல் இருப்பார்கள். சிலர் என்ன செய்வார்கள், பரீட்சை வரப்போது இன்று நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன்னு சொல்லி அதிகமாக உட்கொள்வார்கள். ஆனால் உணவு விடயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமும் முக்கியமான ஒரு விடயம். உணவு உண்ணாமல் சென்றால் கூட பரீட்சை நேரங்களில் சில சமயங்களில் தலை சுற்று அல்லது எழுத முடியாத ஒரு நிலைமை வருவதனால் வந்து அவ்வளவு காலமும் படித்த படிப்பு வந்து வீணாக போய்விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே உணவு விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சரியான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பரீட்சை முடிந்ததன் பிற்பாடு இந்த இந்த உணவுகளை உட்கொண்டு கொள்ளலாம், இப்போதைக்கு வந்து உணவுகளை உட்கொள்ள தேவையில்லை என்று சொல்லி கூட இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும். பரீட்சை என்பது எங்களுடைய ஒவ்வொரு பரீட்சைகளும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களாக இருக்கின்றது. நாங்கள் சரியான விதத்தில் படித்தவற்றை எழுதுவதன் மூலம் எங்களுக்கு ஏற்ற புள்ளிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பயம் நிறைந்தவர்கள் அல்லது வந்து அதிகம் படித்துவிட்டு என்ன பரீட்சைக்கு என்ன வரும் என்று தெரியாமல் சில பிள்ளைகள் டென்ஷன் ஆகி கொண்டிருப்பார்கள். நான் படித்தது வருமா, அல்லது வந்து நான் பரீட்சைக்கு வருகின்ற வினாவை என்னால் பதிலளிக்க முடியுமா என்று சொல்லி டென்ஷன் ஆகி கொண்டிருப்பார்கள். அவ்வாறாக வந்து எந்த ஒரு விதத்திலும் வந்து பதற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள், நன்றாக இறைவனை வழிபடுங்கள். அது மாத்திரமல்லாமல் காலையிலே ஒரு குறிப்பிட்ட வழமையாக எழும்புகின்ற ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எழும்பி உங்களுடைய வேலைகளை செய்துவிட்டு எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் பொறுமையாக நீங்கள் உங்களுடைய பெற்றோருடனோ அல்லது பாதுகாப்பாக பரீட்சைக்கு செல்லுங்கள். நீங்கள் எந்த நேரமும் பதற்றப்பட்டு கொண்டிருப்பது கூட சில சமயங்களில் விடை தெரிந்திருந்தாலும் அதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருந்தால் கூட அந்த பதற்றமே அந்த பரீட்சையில் சில சமயங்களில் குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். ஆகவே குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த மண்டபத்துக்கு செல்லுங்கள், தேவையான பொருட்களை எடுத்து செல்லுங்கள். சில சமயங்களில் அங்கு சென்றுதான் அந்த அட்மிஷன் கார்டை காணல என்று சொல்லி எல்லோருமே தேடிக்கொண்டிருப்பார்கள். சிலர் இருந்தால் கூட அதனுடைய பதற்றத்தில் வந்து தேடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. எதற்கும் பதற்றப்பட தேவையில்லை. பரீட்சை என்பது வழமையாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற ஒரு விடயம்தான். ஆகவே அது குறித்து பதற்றப்பட்டுக் கொண்டிருக்காமல் படித்ததை நீங்கள் எழுதுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோர்கள் மிக மிக கவனமாக இருங்கள். பரீட்சை மண்டபத்துக்கு நேரத்திற்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள். அது மாத்திரமல்லாமல் சரியான வகையில் பிள்ளைகள் நித்திரை கொள்வதற்கு அனுமதியுங்கள். இன்றைய நாளில் இந்த கடந்த கால பரீட்சை வினாத்தாள்கள் அல்லது வந்து எங்களுடைய அதிகமாக தேவைப்படுகின்ற குறிப்புகள் என்பவற்றை படித்துக் கொண்டிருக்காமல் தேவையான விடயங்களை மாத்திரம் மீட்டி பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையான விடயங்களை படித்த விடயங்களை மீட்டி பார்த்துக் கொள்ளுங்கள். புதிதாக படிக்க ஆரம்பித்து சில சமயங்களில் அதுவே எங்களுக்கு பரீட்சைகளில் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். பிள்ளைகளும் பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். பரீட்சை என்பதனால் வந்து அதிகமாக எல்லோருமே வந்து இன்றைய நாளில் எதிர்பார்ப்போடு கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். பரீட்சைக்கு என்னென்ன செய்ய வேண்டும், அல்லது வந்து பிள்ளைகள் வந்து ரொம்பவுமே வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, அல்லது வந்து டென்ஷன் ஆயிருப்பாங்க. எந்தவித பயமும் இல்லை, எந்தவித பதற்றமும் இல்லை. பரீட்சை என்பது எல்லோருமே ஃபேஸ் பண்ணுகின்ற ஒரு விடயம் தான். ஆகவே வந்து நாங்கள் படித்ததை நாங்கள் அப்ளை பண்ண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் பரீட்சை எழுதுவதன் பிற்பாடு நான் இந்த விடை எழுதவில்லையே, இந்த விடை என்னால் எழுத முடியவில்லையே என்று சொல்லி எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை. எங்களுக்கு தெரிந்த விடைகளை எழுத முடியும், அல்லது வந்து நாங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நாங்கள் சிந்தித்து எங்களால் முயற்சித்து முடிந்த வரைக்கும் பரீட்சை எழுத வேண்டும். மாறாக நாங்கள் எப்பொழுதுமே வந்து கவலைப்பட்டுக் கொண்டோ என்னால் இதனை படிக்க முடியவில்லை, என்னால் இதனை எழுத முடியவில்லை என்று சொல்லி நாங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு காலமும் நீங்கள் கடினப்பட்டு படித்திருப்பீர்கள் பரீட்சைக்கு. உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டுதான் இந்த பரீட்சைக்கு செல்லுகிறீர்கள். ஆகவே உங்களுடைய புள்ளிகளை பார்த்தோ அல்லது வந்து உங்களுடைய பரீட்சை எழுதிய பிற்பாடு ஒவ்வொருத்தருக்கு கேட்கின்ற கேள்விகள், சிலர் பெற்றோர்களே அதே மாதிரி பரீட்சை தாளை வாங்கி வந்து நீ எழுதிய விடையை வந்து இதில் எழுதி நாங்கள் புள்ளிகளை பார்ப்போம் என்று சொல்லி எல்லாம் சில பெற்றோர்கள் செய்கின்ற அந்த செயற்பாடுகள் இருக்கின்றது. சில சமயங்களில் அந்த பிள்ளை பரீட்சையால் வந்தவுடனே இந்த செயற்பாடுகளை செய்வதனால் பிள்ளை வந்து சில சமயங்களில் மனம் உடைந்து போகின்ற நிலைமை இருக்கின்றது. பிள்ளைகள் பரீட்சை எழுதினால் அதற்கான புள்ளிகள் நிச்சயமாக கொடுக்கப்படும். ஆகவே அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டோ பிள்ளைகளை பேசிக்கொண்டோ அல்லது பிள்ளைகளை பற்றிய தவறான கருத்துக்களையே கூறிக்கொண்டிருக்க கூடாது. கவனமாக நாங்கள் செயற்பட வேண்டும். அனைத்து மாணவர்களுக்கும் நாங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் நண்பனுடன் கல்வி ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.